Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நாம் சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்து கூட மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், கம்மங்கூழ், ராகிக்கூழ் இது எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கம்பி இல்லைன்னா ஃபோர்க்கில் அந்த கத்திரிக்காயை குத்தி நம்ம ஸ்டவ்வில் மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காவை எல்லா சைடும் நல்லா இது மாதிரி சுட்டுக்கணும். கத்திரிக்காவோட ஸ்கின் வந்து நல்லா கருப்பாகி இது மாதிரி உறிஞ்சி வரும். அது வரைக்கும் நம்ம சுட்டு எடுத்துட்டு அதை ஆற விட்டு அப்படியேவும் நம்ம முறிக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி தண்ணியில் போட்டு அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏதாவது சொத்தை இருக்கான்னு. எல்லா கத்திரிக்காயும் சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா ஒரு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க எல்லா கத்திரிக்காயையும். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு வெ வெங்காய வடகமும் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து தக்காளி பழம் எதுவுமே சேர்க்கலை, ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு சின்ன தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நாம் வதக்கி விட்டுறணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்தளவு புளியை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இதை விட கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ புளி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை நல்லா நம்ம சுண்ட வைக்கணும். இது நல்லா சுண்டும் போது தான் இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது எங்கள் பாட்டி செய்வாங்க. விறகடுப்பில் வந்து சுடு தண்ணி வைப்பாங்க. வச்சுட்டு அந்த தணல்லையே வந்து கத்திரிக்காவை போட்டு வச்சுருவாங்க. அந்த சூட்லேயே அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கிரேவி செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.